கதை சொல்லிட்டு வந்து ஒரு மாதிரி தயக்கத்தோட உட்காந்துட்டே சார் எனக்கு புரியல அந்த தயக்கம் ஏன்னு இல்லை இது நீங்கள் எப்போ ஷூட்டிங் சார் சொல்லுங்க நான் எத்தனை நாள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுன்னு சார் நடிக்கிறீங்களா நடிக்கிறீங்களா அதுதான் சொல்லி நடிக்கிறேன் அப்படின்னா அவருக்கு நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லிடுறோம்னு அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்திருக்குது இந்த மாதிரியான ரோல் கிடைக்கிறது வந்து ரொம்ப அபூர்வம் இந்த ரோல் நடித்ததில் நான் ரொம்ப வித்தியாசமான ஒரு உணர்வாக என்ன பார்க்குறேன்னா எத்தனை தான் கோடி வச்சிருந்தாலும் இந்த உலகத்தையே கட்டி ஆளக்கூடிய சக்தி இருந்தாலும் அவனோட பிணக்கோளத்தை அவன் பார்த்துருக்க மாட்டான் அந்த வாய்ப்பு கலைஞர்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு அபூர்வமான வாய்ப்பு எவ்வளோ காசு வச்சுருந்தாலும் சரி ஒரு டெட் பாடி கேட்ட போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்ப்போன்னே அவனுக்கு நினைக்க மாட்டான் அது வந்து நம்ம இங்கே நோவும் சொல்ல முடியாது நம்ம வந்து பண்ணி தான் அவனை ப்ரொஃபஷனாக அதை பண்ணுறான் ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சதுன்னு பார்த்தா அர்ஜுன் ஏன்னா என்ன தூக்கி சுமந்தாருங்க படத்தில் சுமந்தாருன்னா ஒரு தடவை ரெண்டு தடவை எல்லாம் இல்லை அது பல தடவை பல ஷாட்டுக்கு பல டேக்குக்கு லைட்டுக்காக பேக்ரவுண்டுக்காக எத்தனையோ தடவை காலில் செருப்பு போடாமல் என்னை தூக்கி சுமந்துட்டு ஓட வேறு சொல்லுவார் டேரக்டர் ஒவ்வொருத்தரையும் பற்றி எனக்கு கனெக்ட் பண்ணி பேசுகிறதுக்கு ஒவ்வொரு ஒரு பெரிய பெரிய கதை இருக்குது அங்கே இருக்கிற எல்லாரோடையும் எனக்கு ஒரு அப்படி ஒரு பரிச்சயம் இருக்குது திடீர்னு கூடுவாங்கன்னு எதிர்பார்க்கல நான் வேறு ஒன்றும் ப்ரிப்பேர் ஆகவே இல்லை ஏன்னா இந்த படத்தில் சொன்ன மாதிரி எல்லா படத்துக்கும் ரிஹர்சல் பண்ணிட்டு கூட போகலாம் இந்த படத்துக்கு ரிஹர்சல் பண்ணால் அது ஏன் ரோலுக்கு ரிஹர்சல் பண்ணால் ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்கும் இன்னொன்று ஆபத்தாகவும் இருக்கும் ஏன்னா எனக்கு இருக்கிற இந்த படத்தில் இருக்கிற ரெண்டு சிக்கலுமே ரிஹர்சல் பண்ண முடியாத சிக்கல் எனக்கு தெரிஞ்ச சரி அதை விட்டுரும் அதை பற்றி நிறைய பேசிட்டாரு பார்த்து சார் நான் இந்த படத்தில் கொஞ்சம் த முதல்ல விஷால்வங்கனுக்கு நன்றி சொல்ல ஏன்னா ரொம்ப நெருக்கமானவங்களுக்கு தான் நன்றி சொல்ல மறந்துடுவோம் இந்த படத்தில் அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு விஷாலுக்கு ரொம்ப நன்றி முதல்ல கதை சொல்லிவிட்டு வந்து ஒரு மாதிரி தயக்கத்தோட உட்காந்துட்டேன் இருந்தார் எனக்கு புரியல அந்த தயக்கம் ஏன்னு இல்லை இது நீங்கள் எப்போது ஷூட்டிங் விஷால் சொல்லுங்கள் நான் எத்தனை நாள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லணுன்னா சரி நடிக்கிறீங்களா நடிக்கிறீங்களா அப்படின்னாரு அதுதான் சொன்னீங்க நடிக்கிறேன் அப்படின்னா அவருக்கு நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லிடுணுன்னு அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்திருக்குது இந்த மாதிரியான ரோல் கிடைக்கிறது வந்து ரொம்ப அபூர்வம் ஏன்னா நம்ம நடிக்க மாட்டோம்னு நினச்சிக்கிட்டே நம்மளுக்கு சொல்லவே மாட்டாங்க நமக்கு ஸோ அப்படியான ஒரு ரோல் அதே மாதிரி இந்த ரோல் நடித்ததில் நான் ரொம்ப வித்தியாசமான ஒரு உணர்வாக என்ன பார்க்குறேன்னா எத்தனை தான் கோடி வச்சிருந்தாலும் இந்த உலகத்தையே கட்டி ஆளக்கூடிய சக்தி இருந்தாலும் அவனோட பிணை கோலத்தை அவன் பார்த்துருக்கவே மாட்டான் அந்த வாய்ப்பு கலைஞர்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு அபூர்வமான வாய்ப்பு அதே மாதிரி நம்மளை சுற்றி அழுகிறத நம்ம கேட்க முடியாது என கேட்குறது நம்ம இருக்க மாட்டோமே அதை கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஸோ இப்படி இந்த ரோலில் வந்து நிறைய அற்புதங்கள் நிகழ்த்தி கொடுத்தாரு எனக்கு வந்து விஷயம் கேட்டு ஏன்னா எவ்வளோ காசு வச்சிருந்தாலும் சரி ஒரு டெட் பாடி கேட்ட போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்ப்போம் அவனுக்கு நினைக்க மாட்டான் அது வந்து நம்ம இங்கே நோவும் சொல்ல முடியாது நம்ம வந்து பண்ணி தான் ப்ரொஃபஷனலாக இதை பண்ணுறோம் அதே நேரத்தில் இதில் இருக்கிற அவுட்புட்டு பார்க்கும்போது பயங்கரமான ஒரு சந்தோஷம் அதாவது நம்மளுடைய பிணக்கோளத்தை நம்ம பார்க்குற ஒரு வாய்ப்பு இந்த உலகத்துலேயே அமையாது யாருக்கும் கலைஞர்களை தவிர்த்து அந்த மாதிரியான ஒரு அனுபவம் எனக்கு இதில் அதே மாதிரி ரிஹர்சல் பண்ண முடியாத ஒரு கதாபாத்திரம் இது மணிகண்டன் ரொம்ப நன்றி மணி வந்து தனியாக அப்படிலாம் சொல்லக்கூடாது தான் இருந்தாலும் எனக்கு நான் இந்த மேடையில் ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்காக தான் நான் மணியை வந்து இழுத்தேன் குக்கி போட்டு ஏன்னா மணிகண்டனை வந்து நீங்கள் நிறையா ப பரிணாமத்தில் பரிமாணத்தில் பார்த்துருப்பீங்க மிமிக்கர் ஆர்டிஸ்ட்டு அப்புறம் வந்து ஆக்டரு நல்ல ரசிகன் பயங்கரமாக ரசிப்பார் அது மேலே அவருக்குள்ளே ஒரு பயங்கரமான இயக்குனர் இருக்கார் அது சீக்கிரமாக நான் அதை எதிர்பார்த்துட்ருக்கேன் டைரக்ஷன் பண்ணும்போது நடிக்க கூப்பிடுங்க மணி அந்த சான்ஸ் கேட்குறதுக்காக தான் இப்போ நான் விட்டேன் ஏன்னா நான் ஆரம்பத்தில் ஒரு படத்தில் ஒரு கோட ரைட்டர் ரைட்ரு அதில் நான் ஒரு சின்ன ரோல் நடித்தேன் ஒரு ரெண்டு சீனாக தான் வரும் அந்த ரெண்டு சீன் நடித்தது எனக்கு விகடன் ஒரு பேராகிராஃப் வந்து பாராட்டி எழுதியிருந்தாங்க அதுக்கு முழு மணி மணிதான் ஏன்னா மணி நடிகர்களுக்கு சொல்லி கொடுக்குற விதமே வந்து பயங்கரமாக இருக்கும் நீங்கள் வந்து அப்படியே ஊட்டி விடுவாப்புல அந்த மாதிரி ரொம்ப நன்றி மணி தேங்க்யூ ஸோ மச் ஐயா ஸ்ரீகணேஷ் எல்லாருக்குமே நன்றி வந்ததுக்கு அப்புறம் இந்த படம் ஆல்ரெடி ஹிட் ஆயிடுச்சு ஏன்னா சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரின்னு லோகோ போட்டாச்சுன்னா படம் கிட்டு நான் கார்கிக்கு அப்புறம் அது மாதிரி எதாவது தொடர்பு படித்து பேசுகிறதுக்கு எனக்கு நிறையா கதை இருக்குது எல்லாரோடையும் அந்த அதில் வந்து சக்தி அண்ணா இதுக்குள்ளே வந்தது வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கொடுத்துச்சு எனக்கு ஒரு விஷால் வந்து ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி சொன்னோன்னே ஓகே படம் கிட்டு அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா நீங்கள் இதோடய அசோசியேட் ஆனதுக்கு அப்புறம் சிவாத்மிகா ஹீரோயின் அவங்கள பற்றி பேசினோம் அர்ஜுன் தாஸ் எங்களுக்கு வந்து இது நான் இது இங்கேயும் போயிட்டு பண்ணிட்டு வரேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது இது ரெண்டாவது படம் அநீதி கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் நினைக்கிறேன் அநீதிக்கு அப்புறம் எங்களுக்கு இந்த படம் சேர்ந்து பண்ணுறோம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்னென்னா இதில் ரொம்ப கஷ்டப்பட்டு நடித்ததுன்னு பார்த்தா அர்ஜுன் ஏன்னா என்னை தூக்கி சம்மந்தாருங்க படத்தில் சமந்தாருன்னா ஒரு தடவை ரெண்டு தடவைலாம் இல்லை அது பல தடவை பல ஷாட்டுக்கு பல டேக்குக்கு லைட்டுக்காக பேக்ரவுண்டுக்காக எத்தனையோ தடவை காலில் செருப்பு போடாமல் என்னை தூக்கி சுமந்துட்டு ஓட வேறு சொல்லுவார் டேரக்டர் அது மாதிரி என்னை தூக்கி சுமந்து நடித்த அர்ஜுன் தாஸ்க்கு நன்றி நான் எவ்வளோ பாரமாக இருந்தானே எனக்கு தெரியல அது அர்ஜுன்ட்டான் கேட்கணும் இதுக்கப்புறம் நான் ஏன் இங்கே யூடியூப் பண்ணிட்டு வந்தேன்னா சிவாத்மிக்கு அவங்க வந்து நான் சரி இன்றைக்கி என்னென்னமோ இவர் வந்து திட்டம் போட்டு வச்சுருந்தார் அவர் அர்ஜுன் தூக்கிற மாதிரி இப்போ சிவாத்மிக் தூக்கிட்டு போனோம் இப்போது ஐயோ சீன்லாம் சொல்கிறேண்ணா சரி ஓகே அப்போ இவர் வந்து ரெண்டு பக்கம் ட்ராலி போட்டுடலாம் அதில் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் வச்சுட்டு அது மேலே நடக்க காலை வச்சு பேலன்ஸ் பண்ணிட்டு தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லி என்னென்னவோ பிளான் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்போ டக்குன்னு சிவாத்மிகா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி குண்டு கட்டை தூக்கிட்டாங்க மூட்டையை தூக்குற மாதிரி இப்படி தானே தூக்கணும் அப்படின்னு முடிச்சு விட்டாங்க ஸோ அந்த மாதிரி ஸ்வாத்மிகா அவங்களோட ஃபுல் பவரையும் வந்து காமிச்சிருக்காங்க ஏன்னா அவங்களே என்ன தூக்கி சம்பந்தம் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில் அப்படி அப்புறம் தயாரிப்பாளர்கள் நீங்கள் ஒரு வாக்கு கொடுத்துருக்கீங்க ஏன் வச்சுருக்கீங்களா இல்லைன்னு தெரில அமெரிக்கா கூட்டு போகிறேன் இருக்கீங்க எல்லாரையும் நீங்கள் படம் இட்டானதுக்கப்புறம் இங்கே எல்லாேருக்கும் டிக்கெட் போட்டிருக்கேன் முன்னாடி இந்த படத்தோட அறிமுக விழாலே வந்து அதை சொல்லிட்டாங்க அதனால் தயாரிப்பாளருக்கு ரொம்ப நன்றி இந்த படம் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்காக அப்புறம் மெட்ராஸ் மேட்னி திரைப்பட இயக்குனர் கார்த்திகேன்மணி அவருக்கு ரொம்ப நன்றி நான் கூப்பிட்டேன் நேற்று தான் கூப்பிட்டேன் வந்துட்டார் ரொம்ப ரொம்ப நன்றி இதில் யாரையும் விட்டுனா அந்த ஐயா ரொம்ப நன்றி லவர் லவ் ஸ்டோரி சரி எனக்கு என்னோடய ந நண்பரோட டீமில் ஒர்க் பண்ணியிருந்தார் அங்கேருந்தே எனக்கு தெரியும் நான் நித்தம் ஒருவாணம் பண்ணும்போது அந்த கார்த்தி அவரோட குழந்தனால எனக்கு ரொம்ப நெருக்கம் மாதிரி நிறையா எல்லாரோடையும் சொல்கிறதுக்கு நிறையா கதை இருக்குது அப்புறம் வந்து ஹிமான் ஐயா நாங்கள் சொல்லுவோம் நான் எங்கள் பப்ளிக் படம் டைரக்டர் அவர் வந்து வேறு படமும் எடுக்க மாட்றாரு அந்த படத்தை ரிலீஸ் பண்ண மாட்றாருன்ற மாதிரியே இருக்குது சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன் சார் ஏதோ இப்போ திருப்பி பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த படத்துக்காக நான் வந்து வெயிட் பண்ணுறேன் சார் சாரோட ஆல்பம் வந்து வேறு லெவலில் இருக்கும் இதுவே பயங்கரமாக இருக்குது நான் இன்னும் அதை வந்து ஒரு படி மேலே அது என்ன காரணம்னு எனக்கு தெரியல சார் உண்மையிலே அந்த ஒரு வேளை இது இந்த இடத்துல நான் அப்படி சொல்லிட்டேன்னு கூட நினச்சிக்கிட்டோம் வெயிட் பண்ணுறேங்க சார் நான் அவங்களோட தீவிரமான ரசிகர் அப்படின்றதுக்கு நீங்கள் ரெண்டு பேர்ட்டு விசாரிச்சது தெரியும் பப்ளிக் டைரக்டரிங் யூபாரதிஜா ஆக்டிங்க கேட்டிங்கன்னா தெரியும் நான் எவ்வளோ பெரிய ரசிகர் அப்படின்றதுக்கு டிஎஸ்கே ரொம்ப நன்றி ஐயா டிஓபி ஐயா ஐயா உங்களுக்கெல்லாம் நம்ம நான் டீக்கெல் நின்று பேசிக்கலாம் பிரச்சனை இல்லை அது மாதிரி நான் யாரையும் விட்டுட்டு தெரியல எல்லாருக்கும் நன்றி வந்திருந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி பார்த்திபன் சாருக்கு ரொம்ப நன்றி விஷால் மறுபடியும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி விஷால் இந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும் எல்லாருக்கும் நன்றி தேங்க்யூ ஸோ மச்